நீதிமொழிகள் நான்கு வசனங்கள் ஒன்று முதல் இருபத்தி ஏழு வரை முதலாம் வசனம் பிள்ளைகளே நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள் இரண்டு நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன் என் உபதேசத்தை விடாதிருங்கள் மூன்று நான் என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும் என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையுமானவன் நான்கு அவர் எனக்கு போதித்து சொன்னது உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்துக்கொள்ள கடவுது என் கட்டளைகளை கைக்கொள் அப்பொழுது பிளேப்பாய் ஐந்து ஞானத்தை சம்பாதி புத்தியும் சம்பாதி என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு ஆறு அதை விடாதே அது உன்னை தற்காக்கும் அதன்மேல் பிரியமா இரு அது உன்னை காத்துக்கொள்ளும் ஏழு ஞானமே முக்கியம் ஞானத்தை சம்பாதி எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் கொள் எட்டு நீ அதை அது மேன்மைப்படுத்து மேன்மைப்படுத்தும் நீ அதை தழுவிக் கொண்டால் அது உன்னை கணம் பண்ணும் ஒன்பது அது உன் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுக்கும் அது மகிமையான கிரீடத்தை உனக்கு சூட்டும் பத்து என் மகனை கேள் என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள் அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் பதினொன்று ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன் செவையான பாதைகளிலே உன்னை நடத்தினேன் பனிரெண்டு நீ அவைகளில் நடக்கும்போது உன் நடிகளுக்கு இடுக்கல் உண்டாவதில்லை நீ அவைகளில் ஓடினாலும் இடறமாட்டாய் மாட்டாய் பதிமூன்று புத்திவிதை உறுதியாய் பற்றிக்கொள் அதை விட்டுவிடாதே அதை காத்துக்கொள் அதுவே உனக்கு ஜீவன் பதினான்கு துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே தீயோருடைய வழியில் நடவாதே பதினைந்து பொல்லாப்பு செய்தாலொடைய அவர்களுக்கு நித்திரை வராது அவர்கள் யாரையாகினும் விட பண்ணாதிருந்தால் அவர்கள் தூக்கம் களைந்து போம் பதினேழு அவர்கள் ஆகாமியத்தின் அப்பத்தை புசித்து கொடுமையின் ரசத்தை குடிக்கிறார்கள் பதினெட்டு நீதிமான்களுடைய பாதை நடுப்பகள் வரைக்கும் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும் துன்மார்களுடைய பாதையோ காரில் போல் இருக்கும் தாங்கள் இடறுவது இன்னது என்று அறியார்கள் இருபது என் மகனே என் வார்த்தைகளை கவனி என் வசனங்களுக்கு உன் செவியை சாய் இருபத்தி ஒன்று அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக அவைகளை உன் இறுதியத்து

இருபத்தி ஆறு உன் கால் நடையை சீர்தூக்கி பார் உன் வழிகளெல்லாம் 27. இருபத்தி ஏழு இடது புறமாவது சாயாதே உன் காலை தீமைக்கு விளக்குவாயாக ஆமீன்